நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் சாதித்து காட்ட முடியும் என்று தன்னம்பிக்கையுள்ள மேஷராசி அன்பர்களே, நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வித்தியாசமா ஒரு விஷயம் பார்க்க போறோம் சார். இது வரைக்கும் நம்ம பயிற்சிகள் பார்த்தோம். இந்த குரு பயிற்சி நடக்கிறது எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும், மற்ற பயிற்சிகள் எப்படி இருக்கும், இந்த மாசம் நமக்கு எப்படி இருக்கும், வருடம் எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம ரெகுலரா பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்துருக்கோமா? அது என்ன சார் புதுசா வாழ்க்கை அப்படின்னா, இப்ப நாம பிறந்திருக்கோம் சார், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம்னு சொல்றோம். ஜென்மம் சௌக்கியமா இருக்கணும் இல்லையா? ஜென்மத்துல பிறந்திருக்கோம், சௌக்கியமா இருக்கிறதுக்காக பிறந்திருக்கோம். அந்த பிறந்தது நம்ம எப்படி இருக்கும், இப்போ நமக்கு என்ன நடக்கிறது, இப்ப நடக்கக்கூடிய, அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஒரு நம்ம ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய A1 இருக்கும், A2வா இருப்போம், அல்லது எக்ஸிகூட்டிவா இருப்போம், மேனேஜரா இருப்போம். அந்த லெவல்ல நம்ம எப்படி மேல போக முடியும், இன்னைக்கு நமக்கு என்ன திசை நடக்கிறது, எதுல நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த விஷயத்துல சந்திர தசை. இதுக்கு முன்னாடி நம்ம சூரிய திசை பார்த்தோம் முன்னாடி காணொலிகள், அடுத்தது திசைகள் பார்க்க போறோம். அதனால இது வரைக்கும் யாராவது இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா என்ன தோன்றதோ கமெண்ட்ல போடுங்க, வரக்கூடிய காணொலிகளை பார்க்கலாம். மெயினா இப்போ நாம எடுத்திருக்கிறது நமக்கு சந்திர திசை. யூஸ்வலா அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்கள் தான் இல்லையா? பதவி பூர்வ புண்ணியானம்னு சொல்லும். சந்திரன் வந்து சூரியன் கிட்ட இருந்து ஒளியை வாங்கி கொடுத்தாலும் ஒரு தனிப்பட்ட கிரகமாக விளங்குகிறது. எப்படி சார் அப்படின்னா, என்ன சூரியனை நாம சொல்றது விதி, சந்திரன் சொல்வது மதி. அதனால விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறதுனால சந்திர தசை நமக்கு 10 வருஷம் கிட்டத்தட்ட நமக்கு 23 வாரம், 29, 28 வயசு, 29 வயசு, 25 வயசுக்கு அப்புறம் சந்திரதசை வரும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதுவே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரதசை 16 வயசு வரலாம் அப்ராக்சிமேட்டா சொல்றேன் நான். ஏன்னா 20 வருஷம் சுக்கிரன், 6 வருஷம் அந்த சுக்கிரன்ல பேலன்ஸ் இருக்கும், 6 வருஷம் சூரியன். ஸோ 6 10 16 வருஷம், 15 வருஷம் அப்ராக்சிமேட்டா. ஸோ 20 வயசுல கூட வரலாம், அல்லது 15 வயசுலயே வரலாம். சந்திரதசை 10 வருடங்கள் இருக்கக்கூடியது. அதுவே கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரதசை வந்து 12 வயசுல இருந்து 15 வயசுக்குள்ள எப்ப வேணாலும் வரலாம். மெயினா சந்திரன்னா என்ன சார்? சந்திரன் அப்படிங்கிறது மாத்திருக்காரகன். மெயினா மாத்திருக்காரகன், மாதாவை குறிக்கக்கூடியது மாத்திருக்குருகன். சந்திரன் அப்படிங்கிறது மைண்ட், புத்தி, புத்தினா புதன், மைண்ட் அது சந்திரன். சந்திரனுக்கு ரொம்ப வித்தியாசமாக சொல்லக்கூடியது அந்த மைண்ட்ல இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ், இன்டெலிஜென்ட் அண்ட் பெர்ஃப்யூம்ஸ். சில சந்தர்ப்பங்கள்ல சந்திரன் வந்து எப்பயுமே 15 நாட்கள் ஏற்றமும் 15 நாட்கள் மாற்றமுமாக இருக்கக்கூடியவன். அதனால சில சந்தர்ப்பங்கள்ல நமக்கு ரொம்ப ஸ்லக்கிஷா இருக்கும். சில சந்தர்ப்பங்கள்ல நமக்கு அந்த 10 வருஷத்துல நிறைய உற்சாகமா இருக்கும். அதுவே சில சந்தர்ப்பங்கள்ல வீட்டுக்கு வந்தோம்னா அடையாண்டா என்னடா இது வாழ்க்கை, எப்ப பார்த்தாலும் இப்படியே இருக்கு அப்படின்னு நமக்கு நாமே சொல்லிப்போம். டல்லா இருக்கும், திடீர்னு உற்சாகமா இருக்கும், திடீர்னு டல்லா இருக்கும். இது சந்திர திசையில் நடக்கக்கூடியது. சார், அந்த சந்திரன் எங்க இருக்கான்? முதல்ல நம்முடைய லக்னாதிபதி எங்க இருக்கான்? மேஷம், மேஷராசிக்கு அதிபதி, லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்க இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது இப்ப இருக்க நடக்கக்கூடிய திசை சந்திர திசை. அந்த சந்திரன் எங்க இருக்கான்? சந்திரன் எந்த இடத்துல இருக்கான்? பாதிக்கப்படாமல் இருக்கிறானா? அதாவது கெட்டவர்களால் சனி செவ்வாயோடு பாதிக்கப்படாமல், எஸ்பெஷலி ராகு கேதுவோடு பாதிக்கப்படாமல் இருக்கிறானா அப்படிங்கிறத முதல்ல பாத்துக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி பாதிப்பு ஏதாவது இருந்ததுன்னா அதற்கு ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சா நம்மளால அதை ஓவர் கம் பண்ண முடியுமா? அதாவது தலைவலி வருது அப்படின்னா அப்படியே விட்டோம்னா ஒரு 3 நாள்ல சரியாயிடும். மாத்திரை சாப்பிட்டோம்னா ஒரு நாள்ல சரியாகும். ஊசி போட்டுட்டோம்னா அரை நாள்ல சரியாகும். நாம எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் இல்லையா, அதே மாதிரிதான். அதனால சரியாகுமா ஆகாதா? சார் இது விதின்னு சொல்றாங்களே, மாத்த முடியுமா? விதியை மாற்றவே முடியாது சார். நமக்கு என்ன எழுதியிருக்கோ அதுதான். ஆனால் அந்த வலிமையை நம்மளால சேர்க்க முடியும். உள்ளுக்குள்ள நம்ம தலைவலி போயிடுறது இல்லை, அதை நமக்கு தெரியாம மறைச்சிடுறது அந்த மாத்திரை, அவ்வளவுதான். அதே மாதிரிதான் நாம எடுக்கக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள், ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது. இந்த சந்திரனுக்கு நிறைய விஷயங்கள், ஃபிளேவர், அதிகமாக ஹாஸ்யமாக பேசக்கூடியவர்கள் இந்த சந்திரன், சந்திரனுடைய பண்பு அப்படிங்கிறது. அடுத்தது எனர்ஜி, கிளாத்ஸ், சீதளம். சந்திரன் அப்படின்னாலே ஒரு சீதளம்னு சொல்லுவாங்க. சந்திரம்னா என்னன்னா, இப்ப உதாரணத்திற்கு நான் சொல்றேன்னு வச்சுங்களேன், சந்திரனோட ராகு சேர்ந்தாலும் சந்திரனோட செவ்வாய் சேர்ந்தாலும் இந்த ரெண்டுமே சேர்ந்திருந்ததுன்னா நீங்க பாப்பீங்க, இந்த சந்திர திசையும் போது நம்மளுக்கு அதிகமாக சளி ஜலதோஷத்தினால் வரக்கூடிய உபாதைகள் அதிகமா இருக்கும் சார். அதே மாதிரி அந்த சந்திரனோடு சுக்கிரன் சேர்ந்திருந்தால் நல்ல ஒரு சகவாசம், நாம் நினைக்கக்கூடிய சகவாசம் வருவதற்கு, பெண்களுக்கு ஆண்களோடும் ஆண்களுக்கு பெண்களோடு இருக்கக்கூடிய சகவாசம் வருவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. சந்திரனோடு குரு சேர்ந்திருந்தால், குருவால் பார்க்கப்பட்டால் நாம் நினைத்ததை நடக்கக்கூடிய செலவினங்களை அதிகமாக இருக்கக்கூடியதாக நமக்கு வரக்கூடிய இதெல்லாம் சந்திர திசையில் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தில் பார்க்கக்கூடியது நமக்கு வரக்கூடியது. சந்திரன் அப்படின்னாலே நல்ல வாசனை தரக்கூடியது, கந்த புஷ்பம் அப்படின்னு சொல்றாங்க. பலம், ஸ்தானம் அதிகம், சூரியன் அப்படின்னா வலக்கண்ணு சொல்ற மாதிரி சந்திரன்னா இடக்கண், புருவம், கீர்த்தி, நமக்கு அதிகமாக கீர்த்தியை தரக்கூடியவன் சந்திரன். இதெல்லாம் சொல்லிட்டே போலாம். சந்திரனுக்கு நாம சொன்னோம் அப்படின்னா நிறைய காடஸ்ல பாத்தீங்கன்னா துர்காதேவி சந்திரனை குறிக்கக்கூடியது துர்காதேவி. நிறைய ஃப்ராக்ரன்ஸ், சாஃப்ட் கிளாத்லயே ரஃப் கிளாத் அப்படின்னா ராகுவை குறிக்கக்கூடியது, சாஃப்ட் கிளாத் அப்படின்னா சந்திரனை குறிக்கக்கூடியது. அதுலேயே ஒவ்வொரு விதமான வித்தியாசங்கள் நிறைய இருக்கு. கிறிஸ்டல் ஆர்னமெண்ட், நம்ம போட்டு கொள்ளக்கூடிய ஆர்னமெண்ட்ஸ், இதெல்லாம் சந்திரன் குறிக்கக்கூடியது, சந்திரனை குறிக்கக்கூடியது. கவிதைகள் அதிகமாக இந்த சந்திரன், இந்த நீங்க பாத்தீங்கன்னா சந்திரன் நல்ல திசையிலிருந்து நல்ல நிலைமையிலிருந்து சந்திர திசை நமக்கு நல்லா இருந்துன்னு வச்சுங்களேன், அந்த கவிதைகள் அதிகமா இருக்கு. கவிஞர்கள் ஆவதற்கு, கவிதை நாம் எழுதின கவிதை போற்றப்படுவதற்கு, இதுக்கெல்லாம் சான்சஸ் சந்திர திசையில அதிகமா உண்டு. ரெண்டாவது, இப்போ நாம முதல்ல பார்த்தோம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய சந்திர திசை, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு 15 21 வயசுல 20 வயசுல சந்திர திசை வரலாம். 10 வருஷம் சந்திர திசை இருக்கு சார். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ஏர்லியா சந்திர திசை வரும். அவர்களுக்கு சந்திர புக்தி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மற்ற ராகு தசையோ குரு தசையோ இருக்கக்கூடிய சந்திர புக்தி, சந்திர புக்தியோ சந்திர தசையோ இருக்கச்சே நம்மளால என்ன பண்ண முடியாது அப்படின்னா, சந்திரன் வலுவிழந்து இருந்தானே ஆனால் ஒரு தீர்க்கமான முடிவை நம்மளால் எடுக்க முடியாது சந்திர திசையில. அந்த தீர்க்கமான முடிவை எடுப்பதற்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த சந்திர திசையில் நாம இருக்கோம். அதாவது மேஷ ராசிக்காரர்கள், அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்கள் சந்திர திசையில் இருந்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் நம்ம பார்த்துருந்தோம், என்னென்ன நன்மைகள் அப்படின்னு, என்னென்ன மாதிரி காம்பினேஷன்ஸ். ஏன்னா மேஷத்துக்குன்னு சில காம்பினேஷன், சந்திரனுக்குன்னு சில காம்பினேஷன், அந்த இரண்டும் சேரும் போது நம்முடைய அதே மாதிரி சந்திரனுக்கு சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்தானே தாயினுடைய அரவணைப்பு அதிகமா இருக்கும். அரவணைப்பு அப்படின்னா இன்னும் சொல்ல போனோம்னா அவங்க தந்தை கிட்ட கேட்கறத விட தாய் கிட்ட கேட்டு பைசா வாங்கிட்டு போறது அப்படின்னு பசங்க நிறைய செய்வாங்க. சந்திர திசையில் நடக்கக்கூடியதாகும். பெண்களுடைய ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஆண் பெண்களுடைய ஈடுபாடு நிறைய இருக்கும். சந்திர திசை வேற யாருமே இல்லை அப்படின்னா நம்முடைய நட்பு வட்டம் அப்படிங்கிறது எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு நிறைய இருக்கு. இதெல்லாம் சந்திர திசையில் நாம் எடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், முடிவுகள். சில கெட்ட விஷயங்களும் பார்த்தா நமக்கு வரக்கூடிய உபாதைகளையும் நாம பார்த்தோம், என்னென்ன உபாதைகள் வரும் அப்படின்னு. இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல சந்திரன் என்ன ராமச்சந்திரன் அப்படின்னு நாம சொல்லுவோம். அந்த ராமச்சந்திரன், சந்திரன் ரொம்ப உசத்தியா இருக்கக்கூடியது அந்த ராமன். ஏன்னா அவன் சூரிய வம்சத்தில் பிறந்தாலும் ராமச்சந்திரன் பேர் இருக்கு. ராமனை வணங்கி வருதல் அப்படிங்கிறது ஏற்றத்தை தரக்கூடியது. அதே மாதிரி காடஸ் துர்கா, அம்மாவை அம்பாள் அப்படின்னு சொல்றோம். எந்தவா இருந்தாலும் சரிதான், செல்லியம்மனா இருந்தாலும் துர்கை அம்மனா இருந்தாலும் எந்த அம்மனாக இருந்தாலும் அம்மனை வணங்கி வருதல் வெள்ளிக்கிழமைகளில் வணங்கி வருதல் ரொம்ப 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 விசேஷம் தரக்கூடியது சார். இது இரண்டாவது. மூன்றாவது, ரொம்ப சாஃப்ட் நேச்சர் சந்திரன். ரொம்ப எப்படி சொல்லணும்னா ரொம்ப அழகானதொரு விஷயத்தை தரக்கூடியது. எப்பயுமே நம்ம வந்து பிளசண்டா இருந்தா ரொம்ப நல்லது. கருப்பு ஆடை அணியாமல் மற்ற எந்த ஆடை வேணாலும் அணிஞ்சிக்கலாம். இந்த சந்திர தசையில மட்டும் அந்த மாதிரி கருப்பு ஆடை அணிஞ்சோம்னா அது வந்து நமக்கு ஏற்புடையதாக இருக்காது. நாம் செய்யக்கூடிய செயல்கள், எடுக்கக்கூடிய ஒரு காரியம் வெற்றி அடைவதற்கு கொஞ்சம் குறைச்சலா இருக்கும். அதுலேயே சில விஷயங்கள் இருக்கு. சந்திரனும் சனியும் சேர்ந்திருந்தால் புனர்ப்பு அப்படிங்கிற ஒரு யோகமும் தோஷமும் இருக்கு. அதெல்லாம் தனியா நம்ம பார்த்துக்கலாம். இப்போ திசையை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். சந்திர தசையில் இருக்கக்கூடியவர்கள் நாம். சந்திர தசையில் இருப்பவர்களுக்கு இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்றோம். அதே மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னு நாம நினைச்சோம் வச்சுக்கோங்க. சார் எனக்கு இந்த சந்திர தசை வந்து ப்ரமோஷன் வரணும் சார், இன்னும் வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கணும் சார், கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகல, இந்த மாதிரி இதான் மேஜர் விஷயங்கள். வீடு கட்டணும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குச்சு. 2-3 விஷயங்கள் நம்ம செஞ்சு வந்தோம்னா மேன்மை கிடைக்கும். நான் ஃபுல்லா நம்ம கர்மா தான் இருக்கு அப்படி பெரட்டிடுன்னு நான் சொல்ல மாட்டேன். நடக்கும், நடக்கலாம், நிச்சயமாக நடக்கும். என்னன்னா நீங்க வந்து ஆஞ்சநேயருக்கு திங்கட்கிழமைகளில் உங்களுடைய நட்சத்திரம் இருந்ததுன்னா, அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரம் இருந்தால் பெட்டர். வெண்ணெய் காப்பு சாத்தி வருதல் அப்படிங்கிறது மிக மிக விசேஷம். ஒரு திங்கட்கிழமையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் வச்சுக்கோங்களேன். திங்கட்கிழமை 2 திங்கட்கிழமையில இது 3 திங்கட்கிழமை விட்டு விட்டு நீங்க எவ்வளவு நாள்ல நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ 3 திங்கட்கிழமை வெண்ணெய் காப்பு சாத்தி வருதல். உங்களால முடிஞ்ச அளவுக்கு சின்ன விஷயங்கள் வெண்ணெய் காப்பு சாத்தி வருதல், அது வந்து ஆஞ்சநேயருக்கு மிக மிக நல்லது. இது ஃபர்ஸ்ட். அடுத்தது நம்முடைய குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு. நான் நிறைய திரும்பி திரும்பி சொல்றேன், குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடை விட்டுறவே விட்டுறாதீங்க. அந்த குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாட்டிலே நம்ம ஏதாவது ஒரு பூஜை பண்ணணும் அல்லது அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா இளநீர் அபிஷேகம் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இதுல சந்திரதசை உங்களுக்கு இருக்கும்போது நாம் ஏதாவது ஒரு முனைப்பு எடுத்தோம்னா அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு நாம நினைச்சோம்னா விரும்பினோம்னா ஒரு அபிஷேகம் செய்து நம்முடைய இஷ்ட தெய்வ குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்து அந்த போது இளநீர் அபிஷேகம் கட்டாயம் செய்து வாருங்கள். இது இரண்டாவது. மூன்றாவது, நம்முடைய முருகன் எந்த ரூபத்திலே இருந்தாலும் நமக்கு பிடித்த தெய்வமாக இருக்கக்கூடிய முருகனுக்கு ஒரு வேண்டுதல் பண்ணிக்கோங்க. அந்த வேண்டுதல் பண்ணி முருகனுக்கு வேண்டுதல் பண்ணா என்னன்னா, வீட்டுல ஒரு ரூபாய் காயின் முடிஞ்சு வச்சுட்டு அதை கொண்டு போய் முருகனுடைய சன்னதிக்கு போகச்சே, அல்லது திருச்செந்தூர் போகச்சே, பழனி போகச்சே, எங்க போகச்சேயோ திருத்தணி போகச்சே கொண்டு போய் உண்டியல்ல சேர்த்துருங்க 1 ரூபாய். அந்த வேண்டுதல் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக நாம் என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அதை சாதித்து தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, இந்த சந்திரனுக்காக வந்து ஒரு மணி இருக்கு, அதை போட்டுங்க அப்படின்னுவாங்க. வெண்மை நிறத்திலே இருக்கக்கூடியது அந்த மணியை போட்டுங்க அப்படின்னுவாங்க. அதெல்லாம் சிலர் சொல்லலாம். அது கல் உள்ளவ கல் போட்டுங்க, இந்த கல் பூனை கண்ணு அது இதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுடைய இஷ்டம். சந்திரனுக்கு இமேஜினேட்டிவ் பவர் ரொம்ப ஜாஸ்தி சார். சந்திரன் இருக்கக்கூடியவர்கள் நிறைய இமேஜினேட்டிவ் பவர், எழுதக்கூடியவர்கள், நிறைய எழுத்து திறமை உள்ளவர்கள். அவர்களுக்கு இந்த சந்திர தசையும் போது நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அந்த சந்திர தசை குருவினுடைய ஏற்றம் பெற்றிருந்தால் மிக மிக ஓஹோன்னு இருக்கும் சந்திர தசை. அந்த 10 வருஷம் ரொம்ப ஜாலியா நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நமக்கு வரக்கூடிய முக்கியமா 2-3, இப்போ முருகனுக்கு நாம போய் வணங்கி வரோம் அப்படின்னா முருகன் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகன். அதே மாதிரி நமக்கு பிடித்த ராமன் வணங்கி வரோம்னா ராமன் சீதையோடு இருக்கக்கூடிய ராமன். இப்போ இவர்கள் நமக்கு அருளை தரக்கூடியவர்கள். இதற்கடுத்து சந்திரனுக்கு அப்படின்னு இந்த நவகிரக ஸ்தலங்கள்ல சந்திரனுக்குன்னு ஒரு ஸ்தலம் இருக்கு. அந்த ஸ்தலத்துக்கு ஒரு தரம் போயிட்டு வராங்க. போயிட்டு வந்தா மிக மிக நல்லது. கும்போணத்துக்கு பக்கத்துல இருக்க சந்திரனுடைய தலம், அந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் சென்று வந்தீர்களானால் ரொம்ப நல்லது. இதையெல்லாம் மிஞ்சி நமக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா சந்திரனுக்கு அவனுடைய சந்திரனுடைய காயத்ரின்னு சொல்லுவாங்க. சந்திரனுடைய மந்திரம், நமக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் சொல்லுவது ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியது. சந்திரனுக்கு நாம செய்யக்கூடியது ஈவினிங் 7 to 8 திங்கட்கிழமைகளில் கோயிலுக்கு போய் சந்திரன் தனியா இருந்தானா அல்லது சந்திரன் நவகிரகத்தோட இருந்தா ஒரு ஹாரத்தி காமிச்சிட்டு வர்றது அப்படிங்கிறது மனசுக்குள்ள வேண்டி திங்கட்கிழமைகள் 11 திங்கட்கிழமைகள் நாம போய் ஒரு காரியம் சித்தி ஆகணும் அப்படின்னு வேண்டினோம்னா சந்திர திசை நடக்கும் நமக்கு நிச்சயமாக 11 வாரத்தில் திங்கட்கிழமை ஈவினிங் 7 to 8 ஒரு விளக்கேற்றி வருதல்னு வச்சுங்களேன். ஹாரத்தினா விளக்கேற்றி வருதல் காமிச்சிட்டு வந்தோம்னா மிக மிக நல்லது. இதையெல்லாம் செய்யறதுக்கு மேலாக சந்திரனுக்கு இருப்பிடமாக இன்னும் நிறைய ஸ்தலங்கள் இருக்கு. உதாரணத்திற்கு திருப்பதி. திருப்பதி மலை மேல இருக்கக்கூடியவன், எல்லா தெய்வங்களுக்குமே வசதியாக இருக்கக்கூடியவன், எல்லா கிரகங்களுக்கும் சொல்லக்கூடியவன். திருப்பதி ஒரு தரம் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்ல இடம் அது ஸ்தலம். திருப்பதி போகச்சு முடிஞ்சதுன்னா அந்த நீர்ல நீராடி வாருங்கள். என்ன, சந்திரனாலே குளிர்ச்சி தான். குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியவன்றதுனால ஆகாச கங்கையில போய் நீராடினாலும், பக்கத்திலே இருக்கக்கூடிய குளத்திலே சுவாமி புஷ்கரணியில நீராடினாலும், கீழே ஜாபாலி தீர்த்தத்தில் நீராடினாலும் நிச்சயமாக ஒரு சார் என்ன நான் வந்து பேக்கேஜில் போறேன் சார் அப்படின்னா போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேக்கேஜில் போனாலுமே ஒரு 2 தரம் 3 தரம் போச்சு, பர்சனலா ஒரு தரம் போயிட்டு வாங்க. பர்சனலா போகச்சு இந்த இடத்தில் போய் நீராடி வருதல் பெட்டர். நீராடி விட்டு பகவானை தரிசிக்க போறது அப்படிங்கிறது மிக மிக ஏற்றம் தரக்கூடியது. இதெல்லாம் நாம சந்திர திசையில செய்து வந்தோமே ஆனால் மேஷராசி நமக்கு அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல திருப்பமும் ஒரு நல்ல ஏற்றமும் இருக்கும். சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அந்த உபாதைகள் எல்லாம் சரி செய்யப்பட்டு நாம் சந்திர திசையில் என்னென்ன வருதுன்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். அதனால அதையெல்லாம் நம்ம தவிடு பொடியாக்கி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு சந்திரதிசை நமக்கு அருள் பொழியட்டும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.